என் பேர் புகழேந்தி, அட்வொகேட்டா இருக்கிறேன். ஒரு நாள் திருப்பதி பிரசாதத்தை கொண்டு வந்து நாலஞ்சு வழக்கறிஞர்கள் இருந்தாங்க. அதுல இஸ்லாமிய வழக்கறிஞர் நண்பரும் ஒருத்தர் இருந்தாரு. எல்லா மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது சரி இவருக்கு கொடுக்காம நல்ல எண்ணத்தோட அவருக்கும் கொடுத்தேன். ஆனா அப்ப கொடுக்கும்போது அவரோட யதார்த்தம் நான் பார்க்கும்போது அதை வந்து அந்த பிரசாதத்தை தூக்கி எறிஞ்சிட்டாரு.
சரி,
எனக்கு தெரியாம தான் தூக்கி எறிகிறாரு. அப்ப நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், என்ன இப்படி செய்யறாரு அப்படின்னு சொல்லி. நான் அதாவது கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் பூஜை செய்யப்பட்ட பொருளை வந்து கிறிஸ்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், முஸ்லீம் மட்டும் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது ஏன்?
ஐயா வழக்கறிஞர் புகழேந்தி அவர்கள் நல்ல அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதாவது திருப்பதியிலிருந்து பிரசாதம் வாங்கிட்டு வந்து அதை எல்லா நண்பருக்கும் அவர் கொடுக்கிறாரு, எல்லாரும் வாங்கிக்கிறாங்க. அதுல ஒரு முஸ்லீம் நண்பர் மட்டும் என்ன செய்யறாரு, வாங்குறாரு. மனம் புண்படக்கூடாதுங்கிற வாங்கிட்டு இவர் பார்க்காம இருக்கும்போது கீழே போட்டுறாரு. அதை இவர் கவனிச்சிடுறாரு. அதான் அவர் கேள்வி, இப்படி செய்யலாமா அப்படிங்கிறது. இதை நீங்க நல்லா விளங்கிக்கிறேன். இஸ்லாம் இதை பத்தி என்ன சொல்லுன்னு முதல்ல நீங்க விளங்கிக்கிறங்க. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு பொருள் என்ன பொருளா இருக்குதோ அது எந்த நேரத்திலையும் அதனுடைய மதிப்பை தாண்டி இன்னொரு மதிப்பை பெறாது அப்படிங்கிற இஸ்லாத்துடைய நம்பிக்கை. ஒரு வாழைப்பழம் இருக்கிறது, அது வாழைப்பழம் தான் எப்போதுமே. வாழைப்பழம் என்பது வந்து ஒரு பிரசாதம்ங்கிற நிலைக்கு வந்தோம் நம்ம என்ன பண்றோம், அதுல என்னமோ வந்து விட்டு தான் நினைக்கிறோம். ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஒரே ஒரு லட்டுக்காக இடுப்புல கையை கட்டிட்டு வாங்குறான். இவன் லட்சம் லட்டு கொடுப்பான், இவன் அவ்வளவு வசதி இவன் இருக்குது. ஆனால் இவன் என்ன செய்யறான், அந்த லட்டுல என்னமோ வந்துருச்சுன்னு நினைக்கிறான். அது மத்த கடையில விற்கிற லட்டு மாதிரி ஆகுமா இது, இதுல என்னமோ ஒண்ணு இறங்கிருச்சுன்னு நினைக்கிறான். ஒரு பூஜையை நடத்தின உடனே, சில காரியங்கள் நடந்த உடனே, ஒரு சர்க்கரை என்பது சர்க்கரை என்ற அந்தஸ்தை தாண்டி அது பிரசாதம் வேற ஒரு வேற ஒரு நிலைக்கு வந்துருது. ஒரு வாழைப்பழம் அந்த மாதிரி வந்துருது, ஒரு லட்டு அது மாதிரி வந்து லட்டு நம்ம செய்யற மாதிரி தான் அங்கேயும் செய்யறாங்க. திருப்பதியில செய்யற லட்டும் இங்க செய்யாத கொஞ்சம் கைப்பக்குவம் அழகா செய்வாங்க. அது மிஷின்ல உருட்டுதாங்க, மிஷினை கொண்டாந்து வச்சு லட்சக்கணக்கில் லட்டு தயாரிக்கிறாங்க. அப்ப அந்த திருப்பதியில இருந்து போய் வாங்கிட்டு வரும் பொழுது அந்த லட்டுல என்னமோ அடிஷனலா சேர்ந்திருக்குங்கிற ஒரு நம்பிக்கை அடிப்படையில தான் அதை வாங்குறாங்க. அதனாலதான் அது ஒரு லட்டை வச்சுக்கிட்டு ஒரு நிறைய பேருக்கு பங்கு வச்சும் கொடுக்கிறார். இஸ்லாம் என்ன சொல்ல அடிப்படையில் என்று கேட்டா, ஒரு பொருள் உங்களை மாதிரி ஒரு மனிதர் என்னமோ ஒரு வார்த்தை சொல்றாரு, கடவுள்கிட்ட இருந்து நேரடியா வந்தாலும் அதுக்கு புனிதம் கொடுத்துருப்பாங்க. இந்த லட்டுக்கு என்னமோ வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்கல்ல, இது வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு என்ன காரியம் நடக்குது? ஒரு பூசாரி இருப்பாரு, அவர் யார்? உங்களை மாதிரி ஒரு மனிதர். அவர் என்னமோ சொல்லுவாரு. சொன்ன உடனே இந்த லட்டுல என்னமோ பவர் ஏறிச்சுன்னு நினைக்கிறீங்க. இது ஒரு மனிதனுக்கு கூடுதலான மதிப்பு கொடுக்குறீங்க. ஒரு கடவுளே நேரடியாக உங்கள்கிட்ட கொண்டாந்து தந்தாருன்னு சொன்னா இது கடவுள் தந்தது, இதுல எக்ஸ்ட்ரா பவர் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். இந்த லட்டு என்பதும் இந்த பிரசாதம் என்பது உங்களை மாதிரி மனிதர்கள் தான் சில உச்சாடங்களை செஞ்சுட்டு உங்கள்ட்ட கொண்டாந்து தர்றாங்க. இவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தையை சொன்ன உடனே இது என்னமோ ஆயிருமோ அப்படின்னு நினைக்கிறது இருக்க, இது தப்பான நம்பிக்கைன்னு இஸ்லாம் சொல்லுது. இஸ்லாம் வந்து இது பள்ளிவாசல்ல இருந்தாலும் சொல்லுது. பள்ளிவாசல்ல இருந்து கொடுக்குறாங்க. ஒரு வாசல்ல வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க, ஒரு பொருளை கொடுக்குறாங்க. அது அந்த பொருளா தான் பார்க்கணுமே தவிர அது அடிஷனல் பவர் வந்து நினைச்சிடக்கூடாது. ஒரு வாழைப்பழம் ஏழைகளுக்கு வாழைப்பழம் கொடுக்குறாங்கன்னா ஏழைங்கிறதுக்காக கொடுத்த வாழைப்பழம் எடுத்துக்கணுமே தவிர அந்த ஒரு வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்து எழுபத்தி ரெண்டு துண்டா போட்டு கொஞ்சம் கொஞ்சம் கிடைச்சாலும் பரவாயில்ல வாயில் நாக்கில் தொட்டு வச்சுக்கிறீங்க அப்படின்னு கொடுக்கறது இருக்கு, இது இஸ்லாத்துல கூடாது. ஏன்? இது மனுஷனா இதை தீர்மானிக்கிறான். இந்த புனிதம் இருக்குன்னு அறிவிக்கிறவன் யாரு? மனுஷன். கடவுள் அதை செய்யல. அது மாதிரிதான் கோயில்ல இருந்து வர்ற பொருளா இருந்தாலும் சரி, சர்ச்சில இருந்து வர்ற பொருளா இருந்தாலும் சரி, தர்காவுல இருந்து கொடுக்கிற பொருளா இருந்தாலும் சரி, பள்ளி வாசல்ல இருந்து வர்ற பொருளா இருந்தாலும் சரி, இப்படி கொடுத்தா முஸ்லீம் வாங்க மாட்டார். நல்லா வழங்கிக்கிறது. கோயிலுக்கு அவர் புறக்கணிக்கல, அதற்கு பின்னாடி ஒரு நம்பிக்கை இருக்கு. பள்ளி வாசல்ல கொடுத்தாங்க இருந்தாங்க, என்கிட்ட கொண்டாந்து தந்தாருன்னு வைங்க, என்ன பள்ளி வாசல்ல கொடுத்தா யாரா கொடுத்தா? ஒரு மனுஷன் தானே கொடுத்தா. பள்ளி வாசல்ல கொடுத்தாருன்னா இவர் மோதினார் கொடுத்திருப்பாரு, வாங்க சொல்லுவாரு, அவரு கொடுத்திருப்பாரு. இல்லைன்னா அங்க உள்ள ஆலி மௌலவி கொடுத்திருப்பாரு, மனுஷன் தானே, அவரு கொடுத்து கொண்டாந்து என்ன இப்படி கொடுக்குற அப்படி கேட்கணும் தான் ஒரு முஸ்லீம். எதனால முஸ்லீம்கள் வந்து இதை தவிர்க்கிறாங்கன்னு கேட்டா, நாளைக்கு அவர்களும் இந்த நம்பிக்கைக்கு வந்துடக்கூடாது. நான் இப்படி வாங்கி வாங்கி பழவனாண்டு வைங்க, இப்ப எனக்கு அந்த நம்பிக்கை வந்துடும், இதுல என்னமோ இருக்குமோ, இது எக்ஸ்ட்ரா பவர் இருக்குமோ, இந்த அந்த குரு வந்து மந்திரவாதியோ, இவர் சபிச்சது இவர் ஜபிச்சதுனால அதுல என்னமோ பவர் ஏறிக்கிருச்சோ அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வந்துடக்கூடாதுன்னு காப்பாத்திக்கிறதுக்காக வேண்டி கடவுள் தவிர பூஜை செய்யப்பட்ட எதையும் நீங்கள் சாப்பிடாதீங்க. கடவுளுக்கு பூஜை கிடையாது, பூஜை செய்யப்பட்ட பொருள் எதையும் சாப்பிடாதீங்க. அதனால தர்காவுல இருந்து கொண்டு வந்து கொடுத்தாலும் முஸ்லீம் சாப்பிட மாட்டார். அறியாத சில மக்கள் தர்காவுல போய் வாங்கிட்டு வருவாங்க, தர்கா நாகூர்ல போய், அதை நாங்க சாப்பிட மாட்டோம், முஸ்லீம் சாப்பிடக்கூடாது. அது ஒரு சாதாரண சர்க்கரை தானே தவிர, அது சாதாரண வாழைப்பழம் தானே தவிர, சாதாரண தேங்காய் தானே தவிர, அங்கே கொடுத்ததுனால அதுக்கு ஒரு மரியாதை கூடி போச்சுன்னு நினைச்சா அதை வந்து இஸ்லாம் ஒத்துக்கிறாரு. அதே நேரத்தில் புண்படக்கூடாதுங்கிறக்கா வாங்கிட்டு அவர் கொஞ்சம் தெரியாம போட்டிருக்காரு பாருங்க, அதை நீங்க வரவேற்கத்தான் வேணும். அவர் மூஞ்சு லட்சமான உங்கள்ட்ட சொல்லல, ஆனா இதான் அதுல உள்ள விஷயம். நம்பிக்கை பாதுகாத்து நான் கேட்கிறேன், ஒரு பகுத்தறிவாளர் இருக்காரு, அவர்கிட்ட கொடுத்து என்ன செய்ய வாங்குவாரா? நமக்கு இல்ல நம்பிக்கை இல்லைங்கன்றாரு. ஏன் ஒரு கொள்கை நாங்க இப்படி வைங்களங்க, ஒரு திமுக காரர் இருக்காரு, நான் போய் ஜெயலலிதா படத்தை ஒண்ணு கொடுத்து இது பாக்கெட்ல வச்சுக்கிறேங்கிறேன், வச்சுக்கிருவாரா? ஏய், நான் திமுக காரன், எனக்கு அந்த ஜெயலலிதா படத்தை கொடுக்க கேப்பாரா இல்லையா? இல்ல அண்ணா திமுக காரர் போய் கருணாநிதி படத்தை கொடுத்து இதை வச்சுக்கிறேங்க, அண்ணா திமுக அண்ணா திமுக காரன் எனக்கு ஏன்டா கருணாநிதி கேப்பாரா இல்லையா? அப்ப ஒரு கட்சிக்காரனே அவன் கொள்கையில கரெக்டா இருக்கும் பொழுது நம்ம ஏன் ஒன்றை கொண்டு இன்னொன்றை திணிக்கணும்? நம்ம என்ன பண்ணணும்? உங்க நானே இந்துக்கள் நான் பழகுறதா இருந்தா இந்துக்கள் நம்பிக்கை என்ன நான் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மாத்தமா நான் உங்கள்ட்ட வற்புறுத்தக்கூடாது. முஸ்லீம்கள்ட்ட பழகக்கூடிய இந்துக்கள் என்ன செய்யணும்? முஸ்லீம் நம்பிக்கை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அவங்க நம்பிக்கைக்கு சரியா வராது, நம்ம அதை கொடுக்க கூடாது. இந்துக்களுக்கு நம்ம இதை கொடுக்க கூடாது. உதாரணம் வருது, என் பக்கத்து வீட்டுல ஐயர் இருக்காரு, நான் வந்து பெருநாளைக்கு ஆட்டை அறுத்து ஐயர் வீட்டு கொடுத்து விடலாமா? பக்கத்து வீட்டுல இருக்காரு, நான் அவரை மதிக்கணும். இவர் ஐயரா இருக்காரு, நம்ம கொடுத்துடுறது வந்து கேவலப்படுத்துற மாதிரி இருக்கும். மனம் இதுக்கு வாங்கிட்டா கூட மாதிரி நான் திங்க மாட்டேன்னு தெரிஞ்சுட்டு எனக்கு கொடுத்துடுறான் பாடுறாங்க அப்படி நினைக்க வர இல்லையா? நான் என்ன பண்ணணும்? பக்கத்து வீட்டுல ஐயர் இருந்தா நான் நல்லா ராமகிருஷ்ணா கடையில ஸ்வீட் வாங்கி கொண்டாந்து ஒரு பாக்கெட்டை கொடுத்துட்டு போயிடணும், இந்தாங்க அதான் அவர் கொடுக்கிற மரியாதை. அப்ப நம்ம என்ன செய்யணும்னு கேட்டா, ஒவ்வொரு மதத்தில் உள்ளவர்களும் மற்ற மதத்தினுடைய நம்பிக்கையை உணர்ந்து நம்ம இதை அவர் மீது திணிக்காம பாத்துக்கணும். சரி, இவங்க நம்பிக்கையில செய்ய மாட்டாங்க, இவங்க நம்பிக்கையில செய்வாங்க அப்படின்னு இதுதான் சரியான முறையா இருக்குமே தவிர நம்ம இதை ஏன் அவர் ஏற்றுக்கொள்ளல அப்படி பார்க்க கூடாது. இது நான் உங்களுக்கு மட்டும் சொல்லல, அவருக்கும் சொல்றேன். அவர் வந்து அவர் நம்பிக்கை உங்களுமே திணிக்க கூடாது. அவர் நம்பிக்கை பிரகாரம் நீங்க சைவத்தை கடைபிடிக்கிற ஆளா இருப்பீங்க, அவர் அசைவத்தை கொண்டாந்து உங்களுக்கு தரக்கூடாது. அது வந்து நான் அது நல்லிணக்கத்தை கெடுத்து விட்டுரும். அதனால ஒவ்வொரு மதத்தவர்களும் அடுத்த மதத்துக்காரங்க நம்பிக்கை என்னன்னு தெரிந்து உங்க நம்பிக்கை இப்படி இது கூடாது. அதனால இதை எப்படி நம்ம எடுத்துக்கொள்ளணும்னு சொன்னா, நான் கொடுத்தவர் வாங்கவில்லையே என்று எடுப்பதை விட நாம என்ன செய்யணும்னு கேட்டா அவர் நம்பிக்கைக்கு எதிரானதை கொடுக்க கூடாது. ஒரு முஸ்லீம் இந்து கிட்ட போய் அவர் நம்பிக்கைக்கு மாத்த மாத்தமானதை கொடுத்துடக்கூடாது. இப்ப நம்ம சில பொருள்களை வச்சு புனிதமான நினைக்குவோம், அவர் சில பொருள்களை புனிதமான நினைக்குவாரு. அப்ப அதை மதிச்சு நம்ம என்ன செய்யணும், நடந்து கொள்ளணும். அதான் உள்ள பிரச்சனை.